ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வெண்டைக்காய் முட்டை பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கூடவே கொத்தமல்லி சேர்த்து லைட்டாக வதக்குறோம். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து வதக்குறோம். இந்த சின்ன வெங்காயம் மட்டும் வதங்குற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கிட்டே இருக்கணும். அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா வதங்கிரும். இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்து அதில் கொஞ்சமாக மேலே லைட்டாக உப்பு தூவிட்டு நல்லா ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கணும். நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக முட்டை சாப்பிடாம இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு முட்டை பொரியல் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வெண்டைக்காய் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக கிளறிக்கிட்டே இருக்கணும். அடிப்பிடிக்கவும் விடக்கூடாது. லைட்டாக தண்ணி தெளித்து, தண்ணி அதிகமாகவும் தெளிக்கக்கூடாது, கம்மியாகவும் தெளிக்கக்கூடாது. கரெக்டாக தெளிச்சுட்டு அப்படியே வதக்கி கிளறிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்து பச்சை வாசனை போயிடும். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், கரம் மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்து பெப்பர் தூள் சேர்த்து அப்படியே கிளறணும். ஒரு சிலருக்கு இந்த வெண்டைக்காய் வளவளப்பாக இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே பிடிக்காது. அவங்களுக்கு இந்த மாதிரி வெண்டைக்காவும் முட்டையும் சேர்த்து ஒரு பொரியலாக செஞ்சு கொடுக்கலாம். உண்மையாகவே செம்மையாக இருந்துச்சுங்க. என்னங்க இந்த மாதிரி ஒரு வெண்டைக்காய் முட்டை பொரியல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெண்டைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு பத்து நிமிஷம் போதுங்க. முட்டையில் புரதச்சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி விட்டமின்கள், தாதுக்கள் இந்த மாதிரி சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. வெண்டைக்காயிலையும் தாதுக்கள், விட்டமின்கள், சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இந்த ரெண்டுமே இருக்கிற பொரியலை நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிடணும். அப்போ தான் நம்ம உடம்புக்கு சத்துங்கிறது அதிகமாக கிடைக்கும். வெண்டைக்காய் குழம்பு, சாம்பார் இந்த மாதிரி பிடிக்காதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பொரியல் மூலமாக வெண்டைக்காவை உடம்புல சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.